Welcome to NCERT Math channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது CHAPTER 2, அதாவது ஹோல் நம்பர்ஸ், முழு எண்களை நம்ம பார்க்க போகிறோம். முழு எண்களை வந்து நம்ம எண் வரிகளில் எந்த அளவுக்கு உபயோகப்படுத்துகிறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். எண்களை நம்ம எந்த மாதிரியான செயல்பாடுகளில், அதாவது கூட்டல், கழித்தல், பெருக்கல், இது மாதிரியான செயல்பாடுகளில் நம்ம எண் வரிகளில் எப்படி கொண்டு வரலாம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். முதல்ல நம்ம கூட்டல் ஆப்ரேஷன்ஸ், அதாவது கூட்டல் செயல்பாடை நம்ம முதல்ல இந்த எண் வரிகளில் எப்படி நம்ம முழு எண்களை வச்சு நம்ம செயல்படலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கு நான் வந்து எடுத்துக்காட்டாக 8 கூட்டல் 3 சொல்லியிருக்கேன். இந்த 8 கூட்டல் 3க்கு நான் முதல்ல என்ன பண்ணணும்னா சைபர்லேருந்து 8க்கு நம்ம தாவணும், அதாவது முன்னாடி தாவணும். அப்புறம் மறுபடியும் 3 அப்படிங்கிறதுக்கு 8லேருந்து நம்ம கூட்டணும். 9, 10, 11, அங்கே ஒரு தாவல் முன்னாடி. இப்போது நம்மளுக்கான விடை பார்த்திங்கன்னா 11. இதுதான் இந்த கூட்டலோட விடை, சரிங்களா? இது எண் வரிகளை வச்சு நம்ம இந்த விடை கண்டுபிடிச்சிருக்கோம். அடுத்ததாக நம்ம எக்ஸாம்பிள் பார்த்திங்கன்னா கழித்தலுக்கு 14 மைனஸ் 11. இப்போ 14 மைனஸ் 11க்கு எப்படி நம்ம எண் வரிகளில் கொண்டு வரலாம்? முதல்ல 0லேருந்து 14க்கு தாவணும். அப்புறம் நம்ம பின்னாடி நோக்கி, பின்னோக்கி, அதாவது ஆப்போசிட் டைரக்ஷன், எதிர்மறையான டைரக்ஷனில் நம்ம 11க்கு தாவணும். எவ்வளோ தாவறீங்க அப்படிங்கிறத நம்ம கூட்டிகிட்டே வரணும், சரிங்களா? 14லேருந்து இப்போ பின்னோக்கி 11க்கு தாவணும்னா 13, 12, 11, 3 தடவை தாவிருக்கீங்க. ஸோ அதுதான் இதோட விடை. அப்போ 3 தான் இதோட விடை. அடுத்ததாக நாம் பார்க்க போகிறது பெருக்கல். பெருக்கல்ல நான் வந்து எடுத்துக்காட்டாக என்ன கொடுத்துருக்கேன்னா 3 பெருக்கல் 4 கொடுத்துருக்கேன். இதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா எண் வரிகளில் சைபர்லேருந்து 3க்கு முதல்ல தாவணும். 3 3ஆக தாவணும், சரிங்களா? அதாவது 4 தடவை தாவணும். இப்போது சைபர்லேருந்து 3க்கு தாவிருக்கேன். திருப்பி 3லேருந்து 3க்கு நம்ம வந்து திருப்பியும் வந்து 3 கூட்டணும். அப்போ 4, 5, 6. ஸோ 2 தடவை தாவிட்டேன். இப்போ மொத்தம் 4 தடவை நான் மொத்தமாக தாவணும், சரிங்களா? 6லேருந்து மறுபடியும் நான் 3 கூட்டுறேன். 7, 8, 9, 9க்கு போயிட்டேன். ஸோ நான் இப்போது 3 தடவை என்ன கூட்டிட்டேன், 3வது தடவை தாவிட்டேன். இப்போ 4வது தடவை நான் தாவணும், அதே 3 எண்ணிக்கையில். 9லேருந்து 10, 11, 12. இப்போது 12 வந்துருச்சா? இந்த 4 தடவை நான் தாவிட்டேன், ஆனால் 3 3 எண்ணிக்கையில். இதுதான் நம்மளோட விடை, சரிங்களா? புரிஞ்சுதா? இப்போ எப்படி வந்து நம்ம நம்பர் லைன், அதாவது எண் வரிகளில் நம்ம எப்படி வந்து ஹோல் நம்பர்ஸ், அதாவது முழு எண்களை நம்ம உபயோகப்படுத்துகிறோம் அப்படிங்கிறதுக்கான எடுத்துக்காட்டை நம்ம பார்த்தாச்சு. அடுத்த கான்செப்டை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங். Subscribe NCERT Math. More math related videos useful for both academic and competitive exams.